Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் Subatra Devi அவர்கள். அது இப்போ Rahul Gandhi அவர்களுடைய வேவ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போ இந்தியா முழுக்க இருந்தாலுமே கூட, இப்போ not only Rahul Gandhi versus Modi அப்படிங்கிறத தாண்டி அவர்களோட வந்து ஒரு கூட்டணி இருக்குது. என்டிஏ கூட்டணின்னு இருக்குது, இந்தியா கூட்டணி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. இப்போ இந்தியா கூட்டணியோட செயல்பாடுகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்க நீங்கள்?
நிச்சயமாக அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணி, மாற்றுக்கிறதே கிடையாது. ஒவ்வொரு மண்ணுலையும் அந்த மண்ணில் ரொம்ப ஸ்ட்ராங்கான பீப்புள் வந்து காங்கிரஸோட கை கோர்த்துருக்காங்க. இதுவுமே ராகுலுடைய உழைப்புன்னு தான் நான் சொல்லுவேன். எப்படி இந்த கூட்டணியை அட்ராக்ட் பண்ண முடிஞ்சிச்சு அவரால் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக ஒரு விஷயம் சொல்லுவாங்க, சுற்றி இருக்கவங்க கிட்டலாம் நான் இதை பண்ண போகிறேன், நீ வரியா நீ வரியா நீ வரியான்னு கேட்டுட்டு இருந்தால் அது நடக்கவே நடக்காது. நம்ம முன்னாடி போனால் பின்னாடி எல்லாரும் எழுந்துச்சு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி Rahul Gandhi அவர்கள் வந்து நடக்க ஆரம்பித்தாங்க. மக்கள் திரள் வந்து சேர ஆரம்பிச்சது. மக்கள் எப்போ அவர் பக்கம் திரும்ப ஆரம்பிக்கிறாங்க, இது ஜெயிக்க போகுது, இது சரியான ஒரு திசையை நோக்கி போகுது அப்படிங்கிற நம்பிக்கை மற்ற அரசியல் கட்சிகளுக்கு வந்ததோ அப்போ தான் எல்லாருமே அந்த கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்து ஃபார்ம் ஆச்சு. இது வந்து ஒவ்வொரு பகுதியிலையுமே நம்ம எங்களோட இந்திரா ஃபெலோஸ் வந்து போய் அங்கே வந்து வாலண்டியர்ஸாக இருந்துகிட்ருக்குறாங்க. ஒரு ஒரு ஃபேஸ் முடியவும் அடுத்தடுத்த ஃபேஸ்க்கு பல மாநிலங்களுக்கு போய் உதவியாக இருக்கிறாங்க. ஸோ அங்கே அவங்க பார்க்கக்கூடியது வந்து ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. டெல்லியிலலாம் ஃபார் எக்ஸாம்பிள் ஆம் ஆத்மியோடது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, கண்டிப்பாக அங்கே வந்து வின் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து சொல்லிகிட்ருக்காங்க. So the possibility is very high.
ரொம்ப அழகாக சொன்னீங்க மேம். மக்களை நோக்கி அவர் வந்தார், மக்கள் அவரை நோக்கி இப்போ வர்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இருக்குது. இப்போ நீங்கள் இந்த இந்திரா ஃபெலோஷிப் அதெல்லாம் சொல்கிறீங்க. இப்போ நான் தலைவர் அப்படின்னு இப்போ காங்கிரஸில் வந்து இப்போ அவர் முன்னெடுத்துறோம் அப்படின்னு நம்ம நினைச்சோம். இப்போ Rahul Gandhi தான் வந்து ஒரு ஐக்கானாக இருக்கிறாரு அப்படின்னா, அது தாண்டி இந்த மாதிரியான ஃபெலோஷிப்ஸாக இருக்கட்டும், அவரோட தொண்டர்களும் வந்து களத்தில் இறங்கி மக்களை நோக்கி வராங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து அவரை நோக்கி வாக்குகளும் வரும். இப்போ இந்த வாக்கு அந்த விஷயங்கள் இப்போ எப்படியா இருந்தாலும் அதுதான் வந்து நிர்ணயிக்க போகுது வெற்றியை. ஸோ இப்போ இந்த மாதிரியான அது எப்படி இருக்குது, சாத்தியங்கள் எப்படி இருக்குது?
See, ஒரு விஷயம் ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னால் சொல்ல முடியும், கண்டிப்பாக பிஜேபி வந்து தனி மெஜாரிட்டி வராது. அது வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவராக சொல்ல முடியும். பிஜேபியோட ஸ்ட்ரென்த்தே அதோடைய மிஸ்யூஸ் ஆஃப் பவர் தான். The power of B J P is misuse of power. Okay, அவங்களால சட்டப்பூர்வமாக எல்லா சட்டத்திட்டங்களுக்கும் உட்பட்டு அவங்க ஒரு ஆட்சி செஞ்சாங்கன்னா அவங்க இந்த அராஜகத்தை ஒரு நாள் கூட அவங்களால செய்ய முடியாது. அவங்க இந்த பவர், ஒரு ஒரு பவர் எடுக்கிறாங்கல்ல, ஒரு வயலன்ஸ், ஒரு ஹேட் ஸ்பீச், ஸோ இந்த இந்த மாதிரி விஷயத்த அவங்க பண்ணுறாங்கல்ல, இது எல்லாமே எம்எல்ஏ வேலை கொடுத்து வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் அவங்க பண்ணுறாங்கல்ல, இது எல்லாமே ஒரு சட்ட திட்டத்துக்கு உட்பட்ட ஒரு விஷயத்தை மட்டும் அவங்களால செஞ்சு அவங்களால பவர்ஃபுல்லான ஒரு ஆட்சியாக அவங்களால இருக்க முடியாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே மிஸ்யூஸ் ஆஃப் பவர் வழியாகத்தான் அவங்களுடைய பவரை வந்து அவங்க கெயின் பண்ணியிருப்பாங்க. மிஸ்யூஸ் ஆஃப் பவர் எப்போ சாத்தியம்? நீங்கள் தனி மெஜாரிட்டியில் இருக்கும்போது தான் சாத்தியம்.
நூற்றி நாற்பது பேர் எம்பியை அப்படியே நீங்கள் வெளியே தள்ளிட்டு நீங்கள் ஒரு ரிசல்யூஷனை வந்து நீங்கள் பாஸ் பண்ண முடியுது, ஒரு பில்லையே நீங்கள் பாஸ் பண்ண முடியுது, ஒரு சட்டத்தையும் திட்டத்தையும் நீங்கள் பாராளுமன்றத்தில் பாஸ் பண்ண முடியுது அப்படின்னா it is only because you have the numbers, you have தனி மெஜாரிட்டி இருக்கிறதுனால தான் அதை பாஸ் பண்ண முடியுது. இப்போ இந்த தனி மெஜாரிட்டி இனிமே சாத்தியமே கிடையாது பிஜேபிக்கு. இனிமே இந்த நாட்டில் சாத்தியமே கிடையாதுங்கிற அளவுக்கு நான் சொல்லுவேன். ஏன்னா மக்களுக்கு இது புரிஞ்சிருச்சு, இவங்களோட சூழ்ச்சி புரிஞ்சிருச்சு. மக்களே இப்போ சித்தாந்த ரீதியில் பயங்கரமாக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். அப்படி அப்படி இருக்கும்போது இந்த எலெக்ஷனில் கண்டிப்பாக அவங்க தனி மெஜாரிட்டி வரமாட்டாங்க. தனி மெஜாரிட்டி அவங்க வரலனாவே அவங்களுக்கு எல்லாமே ஆட்டம் கண்டுரும். ஓகே, ஸோ வந்து இப்போ காங்கிரஸ் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். என்னை பொறுத்தவரை நான் சொல்கிறேன், ரொம்ப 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 அதிகம். ஒருவேளை காங்கிரஸ் வந்து வின் பண்ணலை அப்படின்னாலும், கூட்டணியில் ஐ மீன் தனி மெஜாரிட்டியில் வின் பண்ணலை அப்படின்னாலும் ஒரு கூட்டு ஆட்சியாக அது வின் பண்ணும். எக்ஸ்ட்ரீம் கேஸ் அப்படி வின் பண்ணல, நான் சொல்கிறது எக்ஸ்ட்ரீம் worst case win பண்ணலைன்னா கூட, பிஜேபி வின் பண்ணால் கூட தனி மெஜாரிட்டி வின் பண்ணாது. இதுதான் இருக்குது. அதனால் த worst is over அப்படின்னு நினச்சிக்கலாம். நம்ம மக்கள், இந்த நாட்டு மக்கள் எல்லாரும் இப்போவே கொண்டாட ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா the worst is over, இந்த மோசமான காலகட்டம் அப்படிங்கிறது வந்து இந்தியாவுக்கு முடிஞ்சிருச்சு. ஓகே, ஸோ இனிமே வந்து நம்ம இனிமேல் வளர்ச்சியை பற்றி, நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம என்னென்ன கனவெல்லாம் வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி கண்டோமோ அந்த கனவெல்லாம் திருப்பி காணக்கூடிய ஒரு சூழலுக்கு நம்ம தயார்படுத்திக்கலாம்.
அது இப்போ பாஜக வந்து மிஸ்யூசிங் the power அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ அவங்க மிஸ்யூசிங் தி பவர்னா இப்போ அவங்க மேலே இப்போ எலெக்ஷனில் பரப்புரைகளுமே கூட நிறைய வெளிப்படையாகவே நிறைய மக்களுக்குமே தெரியக்கூடிய ஒரு விஷயமா கூட நிறைய விஷயங்கள்லாம் நடந்தது. அவங்க பண்ண ஒரு மேக்ஸிமம் ஆன ஒரு மிஸ்யூசிங் the power அந்த மாதிரினா எதை சொல்வீங்க நீங்கள்?
எது இல்லை, எல்லாமே எல்லாமே வந்து நினச்சி பார்க்க முடியாத, தாங்க முடியாத, எவ்ரி வீக் அவங்க குறைஞ்சது ஒரு பயங்கரமான ஒரு விஷயத்த செஞ்சுக்கிட்டே இருக்காங்க இந்த நாடு முழுக்க.
அதுதான் தொடர்ச்சியாக இப்போ பேசும்பொழுதே கூட நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு வெளிப்படுது. அது இல்லாமல் அவங்க பண்ணியிருக்கக்கூடிய ஊழல்கள்னு சொல்லி ஒரு விஷயங்கள் இருக்குது. இப்போ ஊழலற்ற ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்த பொழுது இப்போ வந்து திருப்பி பத்தாண்டுகளாக நாங்கள் ஆண்டுகிட்டு இருக்கோம், அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குது. நெக்ஸ்ட்டும் அவங்க வந்து எங்களுக்கு தான் வெற்றி, வெற்றியை கொண்டாட தயாராக இருங்க அப்படிங்கிறதா இருக்கட்டும். இப்போ அடுத்து பிரதமர் பதவியேற்பு விழா அந்த மாதிரியான நாட்குறிப்பெல்லாம் கூட அவங்க சொல்கிறாங்க. இப்போ தேர்தல் ஆணையம் தான் அதெல்லாமே சொல்லணும். ஒரு கட்சி சைடில் இருந்து சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவங்க வந்து சொல்லுவாங்க, அவங்க என்னென்னவோ சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் வந்து அடுத்த ஜென்மத்தில் உனக்கு சொர்க்கம் கிடைக்கும் இப்படிலாம் ப்ராமிஸ் பண்ண ஆட்கள் தானே, என்ன சொல்ல மாட்டாங்க, என்ன வேணாலும் அவங்க வந்து சொல்லுவாங்க. ஸோ அவங்க சொல்கிறது இருக்கட்டும். இந்த பக்கம் ராகுல் காந்தி என்ன சொல்கிறாருன்னு கேளுங்க.
பிரதமர் வந்து இடி ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டோடைய கேள்விகளை அவர் ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் வந்து சட்டத்தின் முன் குற்றவாளியாக நிறுத்தப்படுவார் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அதுதான் இங்கே வந்து முக்கியமான ஒரு வார்த்தை. அவங்க செய்ய அதானியோ இவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் இவங்க அத்தனை பேரும் சட்டப்பூர்வமாக பதில் சொல்லி ஆக வேண்டும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இன்னைக்கு கிண்டலாக கூட சொல்லியிருந்தாரு. அந்த மாதிரி கேட்கும்போது நான் சொல்லலை, பரமாத்மா சொன்னார் அப்படின்னு சொல்கிறதுக்காக அவங்க அதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்கிறாரு. ஸோ the confidence, அவங்க வந்து கான்ஃபிடென்ஸில் சொல்லலை, அவங்க வழக்கம் போல் சொல்கிற பொய்யில இதுவும் ஒரு பொய்யா சொல்கிறாங்க. காங்கிரஸ் வந்து ஒரு பெரிய கான்ஃபிடென்ஸ் இல்லாமல் அப்படியெல்லாம் சும்மா வெத்தா வந்து எலெக்ஷனில் கூட பேசி நான் பார்த்ததில்ல. ஸோ ரொம்ப ரீசெண்டாக தான் ராகுல் அவர்களே வந்து அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. That shows there is a real confidence on the field that we will win the election.
Ma'am, இப்போ வந்து எலெக்ஷன் ரொம்ப சூடு பிடிச்சி இப்போ ஆல்மோஸ்ட் கடைசி கட்டத்துக்கு வந்திருக்கு. காங்கிரஸ் வெர்சஸ் பிஜேபி அப்படிங்கிற ஒரு டாக் போயிட்டு இருந்தாலும் இப்போ வந்து நிறைய விஷயங்கள் இப்போ இந்துத்துவா அதுக்கு அகெயின்ஸ்டாக நடக்கக்கூடிய ஆட்சின்னு சொல்லி அரசியல் தலைவர்கள் பெருசாக பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போது ராகுல் காந்தி அவர்கள் ஒரு சைட்ல இருந்து பேசக்கூடிய விஷயங்கள், பிரதமர் மோடி அவர்கள் பேசக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த அரசியல் களம் அப்படிங்கிறது வந்து வேற எதையோ நோக்கி போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி நமக்கு வருது. இப்போ காங்கிரஸ் சைட்ல இருந்து பார்க்குற ஒரு பார்வை இருக்கு, பா பாஜக சைட்ல இருந்து பார்க்குறவங்களுக்கு ஒரு பார்வை இருக்கும். பொதுவாக இந்த தேர்தல் இந்த பரப்புரைகளாக இருக்கட்டும், அவங்க கொடுத்துருக்கக்கூடிய இந்த வாக்குறுதிகளாக இருக்கட்டும், இந்த விஷயங்கள்லாம் ஒரு காங்கிரஸ் சைட்ல இருந்து ஒரு பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் இது ரெண்டு விஷயங்கள் இருக்குன்னா ஒரு ஸ்டார்டிங் ஒரு வே நீங்கள் சொல்லுங்கள் மேம். இது இதெல்லாம் பாசிட்டிவ், இதெல்லாம் நெகட்டிவ் அப்படிங்கிற மாதிரி இந்த பரப்புரைகளில்.
ஸோ கேம்பெயின் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது காங்கிரஸ் சைடில் எப்போவுமே, அதாவது இந்த காங்கிரஸ் வர்சஸ் பிஜேபி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எல்லாருமே சொல்லுவாங்க, காங்கிரஸ் வந்து வேலையெல்லாம் நல்லா பண்ணும், அதுலலாம் பிரச்சனை இல்லை, பட் பரப்புரை தான் அதுக்கு சரியாக பண்ண தெரியாது, அது வந்து சரியாக அது மக்கள்கிட்ட ரீச் பண்ணாமல் விட்டுரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், மீடியாவை வந்து காங்கிரஸ் எப்போவுமே வந்து கையில் எடுத்தது கிடையாது. ஓகே, எவ்வளோ வருஷம் ஆட்சியில் இருந்திருக்கு, காங்கிரஸ்க்குன்னு ஒரு மீடியா அப்படின்னு சொல்லிட்டு கிடையாது. எத்தனை எத்தனையோ கட்சிகள் இந்தியாவில் இருக்குது, அது அந்த கட்சிக்கான சேனல்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஆனால் காங்கிரஸ் வந்து எப்போவுமே ஒரு பத்திரிகை சுதந்திரத்தை நம்பக்கூடிய ஒரு கட்சியாக தான் இருந்திருக்கு. ப்ரெஸ் இன்டர்வியூவில் மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் உட்காந்து தான் காங்கிரஸ் பிரதமர்கள் வந்து தொடர்ந்து என்ன கேள்விகள் என்ன கேள்விகள் எப்படிப்பட்ட கேள்விகள் இருந்தாலும் இன்ஸ்டண்ட்டாக வந்து பதில் சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு கேள்வியையுமே வந்து காங்கிரஸ் பிரதமர்கள் வந்து அவாய்ட் பண்ணதாக நீங்கள் வந்து எங்கேயுமே காமிக்க முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மீடியா அப்படிங்கிறது காங்கிரஸுடைய கையிலையோ கண்ட்ரோல்லையோ எப்போவுமே இல்லாமல் தான் இருந்துச்சு. இந்த பத்து வருஷம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மோசமாக தான் இருந்துச்சு. சி ஒரு ஜனநாயகம் அப்படிங்கிறதுல மீடியா அப்படிங்கிறது வந்து ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடியவர்களின் குரலாகத்தான் அது இருக்கணும். அது ஒருத்தருடைய குரலாக மட்டும் இருக்கவே முடியாது. அது ஏதோ எலெக்ஷன் போது மட்டும் கிடையாது, பத்து வருஷமாகவே அப்படி தான் இருந்தது. எங்கேயாவது வந்து ராகுல் காந்தி அவர்களுடைய ஒரு இன்டர்வியூ வராத ஒரு மீடியா அப்படிங்கிற ஒரு சூழல் இந்தியாவில் எப்பவுமே வந்ததே கிடையாது. ஒரு எதிர்கட்சி தலைவருடைய ஒரு இன்டர்வியூ கூட வராத ஒரு அஞ்சு வருஷத்தையோ ஏன் ஒரு வருஷத்தையோ நீங்கள் காமிங்களேன், இந்திய சரித்திரத்திலே அப்படி கிடையாது. சரி, தமிழ்நாட்டை எடுத்துக்கோங்க. கருணாநிதி அவர்கள் ஆட்சியில் இருந்தப்போ ஜெயலலிதா அம்மையாருடைய இன்டர்வியூ வந்துட்டே தான் இருந்துச்சு. அவங்களுடைய முகம், அவங்களுடைய செய்திகள் வந்துட்டே தான் இருந்தது. அதே போல் இவங்க ஆட்சியில் இருக்கும்போதும் கருணாநிதி அவர்களுடைய என்ன அவங்க சொல்ல விரும்புகிறாங்க அப்படிங்கிற ப்ரெஸ் மீட்ஸ் இது எல்லாமே தொடர்ந்து கவர் பண்ணப்பட்டு வந்துட்டு தான் இருந்துச்சு. பட் காங்கிரஸுடைய கேஸில் இந்த டைம் பார்த்தீங்கன்னா இந்த டென் இயர்ஸும் கம்ப்ளீட்டாக இந்த மீடியா வந்து டோட்டலாக இருட்டடிப்பு செஞ்சுட்டு டோட்டலாக பிஜேபியை வந்து தூக்கி பிடிச்சி பிஜேபிக்காக பொய் பொய்யா இவங்களும் பிஜேபியே பொய்யா சொல்லி தள்ளுவாங்க. அவங்க சொல்கிற பொய்யையே எந்த கூடையில் எந்த லாரியில் வச்சு எத்தனை லாரியில் அள்ளுறதுனே தெரியாது. இவங்க வேற சேர்ந்து பொய் சொல்லுவாங்க, மீடியா வேற.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி பொய்யா வந்து இந்த நாட்டு மக்கள் தலை மேலே விழுந்துக்கிட்டே இருந்துச்சு இந்த பத்து வருஷம். இதுதான் வந்து மேஜரான ஒரு டிஃப்ரென்ஸாக இருந்துச்சு. ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், சோஷியல் மீடியா அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்ட்ராங்காக ஆயிடுச்சு. இந்த பீரியடில் இந்திய தேசத்தில் சோஷியல் மீடியாங்கிறது ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. மோடி வந்த அந்த two thousand twelve thirteen fourteen அந்த பீரியடில் சோஷியல் மீடியா புதுசாக இன்ட்ரடியூஸ் ஆயிருந்துச்சு. அது மக்களுக்கு சரியாக புரியல. அந்த டைம்குள்ளர என்ன ஆயிடுச்சு, அவங்க ஒரு மாதிரி அதை கண்ட்ரோலில் எடுத்து எக்கச்சக்கமான பொய் செய்திகளை வந்து வாட்ஸ்அப்பில் அது இது எல்லாமே பரப்பி அவங்க ஒரு மாதிரி மை மைண்டை ஆக்கியபை பண்ணி வெகுஜன மீடியாவையுமே ஆக்கியபை பண்ணி ஒரு ஒரு ஏமாறுறதுக்குள்ளே ஆட்சியை பிடிச்ச மாதிரி பிடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி நடந்துச்சு. பட் இப்போ வந்து நிறைய சோஷியல் மீடியாலாம் நம்ம ஸ்ட்ராங் ஆகி ஸ்ட்ராங் ஆகி ஸ்ட்ராங் ஆகி மக்களுமே வந்து சோஷியல் மீடியாவில் பொய் சொல்லுவாங்க அப்படின்னு எக்கச்சக்கமான இண்டிபெண்ட் ஃபேக்ட் செக்கர்ஸ் வந்து டெவலப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மக்களுமே வந்து ஒரு விஷயத்தை பார்க்கறதுக்கு உண்மையாக பொய்யான்னு யோ ஒரு செகண்ட் யோசிச்சிட்டாவது, பொய்யையே நம்பினா கூட கொஞ்சம் யோசிச்சுட்டு நம்பக்கூடிய அளவில் ஒரு மெச்சூரிட்டி அவங்களுக்கு வந்துருச்சு. எல்லாருக்கும் சொல்ல முடியாது, ஒரு ரீசனபிள் பாப்புலேஷனுக்கு வந்துருச்சு.
ஸோ அந்த விஷயத்தில் தான் பார்க்கும்போது நான் வந்து இந்த எலெக்ஷன் எப்படி நான் வித்தியாசமாக பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால், it is run majorly in social media.
அதான் இப்போ என்னன்னா, ராகுல் காந்தி அவர்களுடைய வீடியோக்கள் தான் வந்து பெரிதளவுல பார்க்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் கூட இருக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்பொழுது இப்போ எவ்வளோ காங்கிரஸ் எக்ஸ்போஸ் ஆயிருக்கு இந்தியா அளவில், தமிழ்நாட்டு அளவில், எப்படி நீங்க பார்க்குறீங்க?
ஆ அதுதான் ரொம்ப நம்மளுடைய ரொம்ப பெரிய ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. நம்மளுடைய சத்தியத்துக்கும் உண்மைக்கும் எத்தனை வருஷம் காங்கிரஸ் வந்து இந்த மக்களுக்கு செய்த நன்மைகளுக்கும் எல்லாமே சேர்த்து இந்த மக்கள் தன்னால் அது ஒரு பெரிய பேரியக்கம், காங்கிரஸ் பேரியக்கம்னு நாங்கள் எப்போவுமே சொல்லுவோம். அந்த பேரியக்கம் வந்து கம்ப்ளீட்டாக உயிர் பெற்று எழுந்து நிற்கிறத பார்க்குறக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. யார் என்ன ஊர் பேர் தெரியாத யார் யாரோ யார் யாரோ வந்து ராகுல் காந்தி பேசுகிறதையும் பிரியங்கா காந்தி பேசுகிறதையும் அவங்க டிரான்ஸ்லேட் பண்ணியும் அவங்க ஒரு பக்கம் வந்து அந்த விஷயத்தை எடுத்து இவங்க வந்து அந்தந்த அந்தந்த லாங்குவேஜஸில் போடுறதும் இந்தியா முழுக்க அது ஒரு திருவிழா மாதிரி நடந்துட்டுருக்குது. இப்போ இப்போது லாஸ்ட் தேர்ட்டி டேஸில் ராகுல் காந்தி அவர்களுடைய யூடியூப் சேனலில் மட்டுமே நானூற்றி எழுபது மில்லியன் வியூஸ் வந்து வந்திருக்குது. நேர்மையான பத்திரிகையாளர் ரவீஷ்குமார் அவர்களுடைய யூடியூப் சேனல், அதாவது அவங்கள வந்து ஒரு பெரிய பத்திரிகையில் இருந்து அவங்கள வந்து நியாயமாக இவங்க சொல்கிறதை வந்து போடாதனால அவங்க வெளியே வந்தாங்க. அதாவது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் எங்கேயுமே தனக்கு இடமில்லை அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டு அவர் அங்கே விட்டு வெளியே வந்து அவர் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணார். அந்த யூடியூப் சேனலில் அவர் பல உண்மைகளை சொல்கிறாரு. லாஸ்ட் ஒரு டூ த்ரீ இயர்ஸாக தான் அது ஆச்சு ஸ்டார்ட் பண்ணி நூற்றி எழுபது மில்லியன் வியூஸ்க்கு மேலே அவருடைய யூடியூப் சேனல் மட்டுமே வந்திருக்கு. த்ருவ் ராத்தி பற்றி நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. த்ருவ் ராத்தியோட வீடியோஸ் வந்து முன்ன எப்போதும் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய அளவில் வைரல் ஆயிருக்கு. ஸோ அதில் அவர் வந்து ராகுல் காந்தியை பற்றியும் காங்கிரஸுடைய பற்றியும் பிஜேபியுடைய அநியாயங்களை பற்றியும் டேட்டாவோட புட்டு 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 வச்சிட்ருக்காரு. அதுவும் வந்து நூற்றி எண்பது மில்லியன் வியூஸ்க்கு மேலே வந்து இந்த லாஸ்ட் தேர்ட்டி டே தேர்ட்டி டேஸில் போயிருக்கு அவருடையது மட்டுமே. ஸோ இதில் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சரி இதில் ஒன்று பார்க்கணுன்னா மோடியுடைய யூடியூப் சேனல் வந்து இரநூத்தி சொச்சம் மில்லியன் வியூஸ் தான் போயிருக்கு. ராகுல் காந்தியோடது வந்து கிட்டத்தட்ட டபுளாக வந்து போயிருக்கு. ஸோ யூடியூப் அப்படிங்கிறது சரி டிவிலையாவது அவன் போடுறதா நம்ம பார்க்கணும், யூடியூப்பில் நம்ம விரும்பி பார்க்கலாம். So the difference is huge. ஓகேவா? ஸோ வந்து நான் அவங்களா விரும்பி கிளிக் பண்ணி பார்த்தால் மட்டுமே யூடியூப்ல வியூஸ் காமிக்கும் இல்லையா?
ஆமாம்.
ஸோ அப்போ அந்த மாதிரி மக்கள் விரும்பி ரசிக்கக்கூடிய ஒரு நாயகனாக, மக்களின் ஒரு ஹீரோவாக ராகுல் வேவ் அப்படிங்கிறது லாஸ்ட் ஒரு ஃபியூ மந்த்ஸாகவே அது வந்து வந்துருச்சு.
அது இப்போ ராகுல் காந்தி அவர்கள் நடைப்பயணம் ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ இந்தியா முழுக்க அ நடந்து அவரோட பயணப்பட்டிருக்கிறாரு. இந்த பயணங்களின் பொழுது இப்ப நிறைய வீடியோக்கள்லாம் வந்து வைரல் ஆனதெல்லாம் நம்ம பார்த்தோம். அவர் பேசும் ஒ- ஒவ்வொரு இடத்துலையும் அவர் பேசக்கூடிய விஷயங்கள், அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து மக்கள் வந்து மக்களிடையே வந்து பெரிய கவனத்தை வந்து இருந்தது. இதுல குறிப்பா சொல்லணும்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
ஓகே. ஸோ ஆக்சுவலாக இந்த நடைப்பயணம் வீடியோஸ் அப்படிங்கிறது வந்து மொத்தமாக அவருடைய என்டையர் கெரியரில் ரொம்ப வைரலானது இந்த நடைப்பயணம் அப்போ இருந்த வீடியோ தான். ஆக்சுவலாக வந்து நிறைய பேர் இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த என்டையர் டென் இயர்ஸ்லேயே வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, காங்கிரஸ் வேஸ்ட்டு, அதுக்கு வந்து ஒழுங்காக ஒரு மீடியாவையும் கைப்பற்ற தெரியல, தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கவும் தெரியல, அவன் பத்து பொய் சொன்னான்னா நீங்கள் இருபது பொய் சொல்லணும், அவனுக்கு மேலே வந்து நீங்கள் பண்ணணும், பயங்கரமாக வந்து நீங்கள் வந்து எம்எல்ஏ வேலை கொடுத்து வாங்கணும், அது இதுன்னு சொல்லிட்டு ஓராயிரம் அட்வைசஸ் வந்துச்சு. பிரசாந்த் கிஷோரை நீங்கள் ஹையர் பண்ணிக்கணும், பிரசாந்த் கிஷோர் போன்ற எத்தனையோ பேரை வந்து நீங்கள் ஹையர் பண்ணிக்கணும், இப்படிலாம் என்னென்னவோ வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இந்த நாட்டு மக்களை பற்றி ரொம்ப அதிகமாக புரிஞ்சுக்கிட்டது காங்கிரஸ் தான் எப்போதுமே. ஏன்னா இந்த மக்களை வந்து இப்படி ப கல்வி கொடுத்து, இப்படி வந்து ஒரு ரிசர்வேஷன் கொடுத்து, இப்படி வந்து ஒரு மருத்துவம் கொடுத்து, என்னென்ன அந்தந்த காலகட்டத்துக்கு என்ன தேவையோ அந்தந்த டெக்னாலஜிஸ் இது எல்லாமே கொடுத்து வளர்த்த அந்த காங்கிரஸ் பேரியக்கத்துக்கு இந்த மக்களை புரிந்த அளவு வேற யாருக்குமே புரியலன்னு நான் சொல்லுவேன். இந்த எத்தனையோ எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டுக்கோ அல்லது மீடியாவில் வந்து நாங்கள் இத்தனை வருஷம் வந்து பழம் தின்று கொட்டை போட்டவர்கள்னு சொன்னவங்களுக்கோ இவங்க யாருக்குமே புரியாது, யாருமே சஜஸ்ட் பண்ணலையே. ராகுல் காந்தி அவர்கள் ஒரு நடைப்பயணம் போகணும்னு சொல்லிட்டு இதில் நீங்கள் சொல்லக்கூடிய எந்த அதிபுத்திசாலிகளும் மீடியாவை கரைத்து குடித்தவர்களும் பப்ளிக் சைக்காலஜியை வந்து மிகப்பெரிய அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கிறவங்களும் யாருமே இதை ஒரு சஜஷனாக கூட ஒரு நாளுமே சொல்லவே இல்லை. இது ஒரு சஜஷனாக வரும், இதை வந்து காங்கிரஸ் பேரியக்கம் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் நம்பவே இல்லை. இது கூட ஒரு ஆப்ஷனா? காந்தி நடந்தாருங்க, எழுபத்தொம்போதாயிரம் கிலோமீட்டர் நடந்தார் அந்த காலத்தில். ஆனால் இப்போ அதெல்லாம் செல்லுமா அப்படின்னு, ஏன்னா நிறைய பேர் காந்தியுடைய சித்தாந்தமே ஒர்க் ஆகாதுன்னு பேசிட்டு இருந்தாங்க.
அதுதான் இப்ப காந்தி சொன்னதாகத்தான் நடைப்பயணம் கூட, இப்ப நாடு முழுக்க நடைப்பயணம் போய் பார்த்தாதான் மக்களோட கஷ்டங்கள்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம். இப்ப அவர் நடைப்பயணத்துக்கு அப்புறம் தான் அவர் வந்து வேலையில்லா திண்டாட்டம் அந்த விஷயங்கள்லாம் பேசுனதுல கூட நம்மளால பார்க்க முடிஞ்சது. இப்ப அதெல்லாம் அதெல்லாம் கூட ஒரு கவனம் ஈர்ப்புவா கூட நம்ம பார்த்திருக்கலாம்.
நிச்சயமா.
ஸோ மக்
ஸோ அதை அந்த நடைப்பயணத்தை அவங்க முன்னெடுக்கிறது அப்படிங்கிற அந்த ஐடியா இருக்குல்ல, அந்த ஐடியா வந்து காங்கிரஸ் பேரியக்கத்தால் மட்டுமே முடியும். அதை ராகுல் காந்தி மட்டுமே செய்ய முடியும். ஏன்னா அது சாதாரண வேலை கிடையாது. நாலாயிரம் கிலோமீட்டர் நீங்கள் நடக்கணும் அப்படின்னா ஒரு மிகவும் மிக மிக பெரிய ஒரு மூட்டை தூக்கக்கூடிய ஒரு லேபர் இருக்காங்க இல்லையா, ஃபிசிக்கலாக, அந்த லேபரை விட அது ஜாஸ்தி. ஆ அந்த மாதிரி வந்து ஒரு ராஜா வீட்டு கண்ணுக்குட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபேமிலியிலேருந்து வந்த ஒரு பர்சன் அப்படி பண்ண முடியுமா? கேம்பிரிட்ஜில் படிச்சுட்டு வந்த, வெளிநாட்டில் படிச்சுட்டு வந்த ஒரு பர்சன் அதை பண்ண முடியுமான்னு யாராலையும் நம்பவே முடியல. அந்த ஒரு ஸ்டேஜில் அவர் அந்த நடைப்பயணத்தை ஆரம்பிக்கிறார். அப்போ கூட அப்போ கூட அவர் அனௌன்ஸ் பண்ணப்போ கூட அது யாருமே கண்டுக்கல.
அது எங்கே நியூஸ் ஆச்சு, எங்கே அது வைரல் ஆச்சு? அவர் நடைப்பயணத்தை ஆரம்பித்தப்ப கூட அது ஒன்றும் ஒரு பெரிய ஒரு விஷயமாலாம் அது வரவே இல்லை. ஆனால் நடக்க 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 அவர் அந்த மக்களுடன் அவர் வந்து தன்னை ஈடுபடுத்தி கொண்ட விதம், அந்த மக்களை வந்து அவர் கட்டி அணைத்து முத்தமிட்டு அவர் தன்னுடைய உண்மையான அன்பை அந்த அவருக்கு வெளிப்படுத்திய அந்த விதத்தில் மக்கள் அப்படியே மயங்கி அந்த பாசத்துக்குள் அப்படியே விழுந்து ஒன்றா ஆகி அதுக்கப்புறம் தான் அந்த வீடியோஸ் வந்து வைரலாக ஆரம்பிச்சுது. ஸோ என்டையர் ஸ்ட்ரெச்சில் இப்போல்லாம் அவர் வந்து நின்னாரும் வைரல் தான், நடந்தாலும் வைரல் தான், அவர் என்ன பண்ணாலும்.
அதுதான் இப்ப மக்கள் வந்து அ பெரிதளவுல வந்து அவர கவனிக்க தொடங்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இருந்தாலுமே கூட, இப்ப இந்த நடைப்பயணத்தின் போது வந்து அதுக்கு முன்னாடி கூட அவர வந்து பலராலும் பப்பு, பப்பு அப்படின்னு சொல்லிட்டுலாம் கமெண்ட் பண்ணிட்டு இருந்த விஷயங்கள பார்த்தோம். அதுவரைக்கும் காங்கிரஸ வந்து நீங்களே பேசும்பொழுது கூட அ இருட்டடிப்பு செஞ்சுட்டாங்க மீடியாக்கள் எல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. இப்போ இந்த நடைப்பயணத்தின் பொழுது தான் அ மீடியாவுமே கூட ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அ எவ்வளோ விஷயங்கள வந்து அ இவ்வளோ இவங்க பேசுறாங்க, வரமாட்டேங்குது. எதிர்க்கட்சிகள் பேசுறது வந்து பெருசா மீடியா வந்து எக்ஸ்போஸ் பண்ணாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் கூட நீங்க சொல்லியிருந்தீங்க. இப்போ இந்த ப- காங்கிரஸ் பேசுனது எல்லாமே இப்போ மீடியாக்கள் வந்து எந்த அளவுல ப- மக்களிடையே கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இப்போ மக்கள்கிட்ட மீடியாக்கள் இவ்வளோ போய் கொண்டு போய் சேர்த்துறது ஒரு விஷயம். இப்போ மக்களோட ஆதரவு அப்படிங்கிறது வந்து காங்கிரஸ்க்கு எந்த அளவுக்கு பெருகி இருக்கிறதா நீங்க பாக்குறீங்க?
நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் பெ பெருகியிருக்கு. ஸோ இது ஏதோ ஒரு ஓட்டு கேட்டாங்க, நான் போய் ஓட்டு போட்டுட்டு வந்தேன் அப்படிங்கிற அளவு கிடையாது. உக்காந்து உழ உழன்னு உழைக்கிறாங்க. அவங்கவங்க வந்து காங்கிரஸ் என்ன பண்ணுச்சு இத்தனை வருஷம், நேரு என்ன பண்ணாரு, இந்திரா காந்தி அம்மா என்ன பண்ணாங்க, எந்தெந்த வருஷம்னு சொல்லிட்டு யார் யாரோ எடுத்து படித்து அவங்கவங்க வீடியோ போடுறாங்க, அவங்கவங்க பேசுகிறாங்க, அவங்கவங்க சுற்றி இருக்கக்கூடிய சர்க்கிளில் வந்து பேசுகிறாங்க, போஸ்டர் கிரியேட் பண்ணுறாங்க, மீம் கிரியேட் பண்ணுறாங்க. இதெல்லாம் ராகுல் காந்தி சொல்லி செய்கிறாங்களா, இல்லைன்னா காங்கிரஸ் காசு கொடுக்குதுன்னு செய்கிறாங்களா? எத்தனை பேர் காங்கிரஸ் காசு கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறாங்க? ம் இங்கே வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான ஐடி விங்கு அப்படின்னு சொல்லி வச்சுட்டு அது ஆர்கனைஸ்டாக இங்கே நடந்துட்டு இருக்குதா? கம்ப்ளீட்டாக ஆர்கானிக்காக நடக்குது. இது கா பேரியக்கம்னா பேரியக்கம் அப்படி நடக்குது. எல்லாம் தான் காசை செலவு பண்ணி தன்னுடைய நேரத்தையும் சிந்தனையையும் பிரெயின் டைமையும் வந்து செலவு பண்ணி இங்கே வந்து ஆயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வந்து இதை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஆதரவு அப்படிங்கிறது வந்து நான் வெறும் ஓட்டு போடுறதை தாண்டி அவங்க வாலண்டியர்ஸாக அந்தளவுக்கு வந்து மேசிவாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம தான் எப்படி வட இந்தியாவில் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருந்தோம். வட இந்தியாவில் அவங்க செஞ்சிருக்கக்கூடிய வீடியோஸை பார்த்தா என்னடா இப்படி இறங்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமாக இருக்கிற அளவுக்கு இருக்குது. நமக்கு அங்கேருந்து வரக்கூடிய வீடியோஸ் வந்து ரொம்ப கம்மி தான். ஸோ அந்தளவுக்கு அங்கே வந்து மிக மிக பெரிய ஒரு ராகுல் காந்தியோட வேவ் வந்து நிச்சயமாக இருக்குது அப்படிங்கிறதுல வந்து மாற்று கருத்து கிடையாது.
உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
Thank you.